நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 13 நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரம் தற்போது சூடுபிடித்துள்ளது. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது. எனவே அரசியல் கட்சி தலைவர்கள் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு கட்சிகளின் சாதனைகளையும் எதிர்க்கட்சிகளை விமர்சித்தும் பொதுமக்களிடம் வாக்குகளை கேட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் தேர்தல் ஆணையமும் தேர்தல் பணிகளை தீவிரம் காட்டி வருகிறது. வாக்குப்பதிவு இயந்திரங்களை வாக்குப்பதிவு நடைபெறும் இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் நேர்மையான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற வருமான வரித்துறை அமலாக்கத்துறையோடு இணைந்து பணப்பட்டுவாடாவை தேர்தல் ஆணையம் கண்காணித்து வருகிறது. இதற்காக வருமான வரித்துறை கட்டுப்பாட்டு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன்படி வருகின்ற புகார்களை அடுத்து தீவிர சோதனையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த வாரம் வடசென்னையில் உள்ள 5 இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து கோவை சிங்காநல்லூர் மற்றும் சரவணம்பட்டி பகுதிகளில் டாக்டர் முத்தூஸ் என்ற பெயரில் எலும்பு முறிவு சிகிச்சைக்கான மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனைகளில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டார்கள். தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்ய பணம் மருத்துவமனையில் பதுக்கி வைக்கப்பட்டு இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் வருமான வரித்துறையினரால் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. இதனிடையில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க திமுக நிர்வாகிகள் வீட்டில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டு இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை தமிழக சட்டப்பேரவையின் சபாநாயகராக இருந்த ஆவுடையப்பன் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. தற்போது ஆவுடையப்பன் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளராக இருந்து வருகிறார். நேற்று இரவு அவருடைய இல்லத்தில் நுழைந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை செய்தார்கள். அப்போது திமுகவின் பாக முகவர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்பட்ட ஆவணங்கள் கண்டறியப்பட்டதாக தெரிகிறது. அதே நேரத்தில் ஆவுடையப்பன் வீட்டிலிருந்து பணம் எதுவும் கைப்பற்றப்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காரமடை டீச்சர்ஸ் காலனி பகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரி தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், சிறுபான்மை மக்களின் வாக்குகளை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் மட்டுமே இந்தியா கூட்டணியில் திமுக இணைந்திருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை பதவி சுகத்திற்கான கட்சி அல்ல. நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு ஆசைப்பட்டிருந்தால் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கலாம். ஆனால் நாங்கள் மக்களின் மனநிலையை அறிந்து கூட்டணியிலிருந்து வெளியேறி மக்களுடன் கூட்டணி வைத்துள்ளோம். இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் என முடிவு செய்யக்கூட முடியாத கூட்டணி. முதல் கூட்டத்திலேயே நிதிஷ்குமார் வெளியேறியதை சுட்டிக்காட்டிய எடப்பாடி பழனிசாமி, டெல்லியில் கூட்டணி வைத்துள்ள ஆம் ஆத்மி பஞ்சாப் மாநிலத்தில் தனித்து போட்டி, அதே போல கேரளாவில் கம்யூனிஸ்ட் மற்றும் CONGRESS கட்சி பிளவு என ஒற்றுமை இல்லாத கூட்டணி இந்தியா கூட்டணி என விமர்சனம் செய்திருந்தார். மேலும் நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ராசா கண்ணில் தெரியாத காற்றிலேயே ஊழல் செய்தவர். அதற்காக மந்திரியாக அதே அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு சிறை சென்றவர். தற்போது அந்த வழக்கு மீண்டும் சிபிஐ விசாரணைக்கு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் திமுக ஒரு குடும்ப கட்சி, அதில் கருணாநிதி குடும்பத்தை தவிர வேறு யாரும் தலைவராக வர முடியாது. ஆனால் அதிமுகவில் யார் வேண்டுமானாலும் உயர் பதவிக்கு வர முடியும். அப்படிப்பட்ட ஜனநாயகம் உள்ள கட்சி அதிமுக தான். அதிமுக ஆட்சியில் 1652 கோடி மதிப்பில் முழுக்க முழுக்க மாநில அரசின் நிதியால் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் நிறைவேற்றப்பட்டது. அது அதிமுக ஆட்சியில் 80% முடிந்த நிலையில் திமுக அரசு கடந்த 3 ஆண்டுகளாக காலம் கடத்தி வருவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் CONGRESS கட்சி சார்பில் போட்டியிடும் மாணிக்கம் தாகூர் எம்பியை ஆதரித்து விருதுநகரில் உள்ள பழைய பேருந்து நிலையம் அருகே திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். மேலும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்கள் மத்தியில் பேசிய கனிமொழி எம்பி, நடைபெறவுள்ள தேர்தல் அனைத்து தேர்தலையும் போல இந்த தேர்தல் இல்லை. இந்த தேர்தல் இரண்டாவது சுதந்திர போராட்டம் போன்றது. பிரதமர் MODI யை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்தால் இந்தியாவில் நடக்கின்ற கடைசி தேர்தல் இந்த தேர்தல் தான். இதன் பின்னர் சர்வாதிகாரம் தலைவிரித்து ஆடும் என்றார். பாராளுமன்றத்தில் மக்களுக்காக மாணிக்கம் தாகூர் எம்பி கேள்வி எழுப்பிய போது பலமுறை சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். கேள்வி கேட்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரை தூக்கி வெளியே போடக்கூடிய அரசுதான் MODI அரசு. தேர்தல் நேரத்தில் CONGRESS இன் வங்கி கணக்குகளை முடக்கியுள்ளது இந்த பாஜக அரசுதான். சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பாஜக அரசால் தொடர்ந்து சட்டங்கள் இயற்றப்பட்டு வருகிறது. அண்ணாமலை தமிழகத்தில் என் மண் என் மக்கள் என்ற யாத்திரை செல்வார். ஆனால் கர்நாடகத்தில் இருக்கும் போது நான் தமிழன் கிடையாது, கர்நாடகாக்காரன் என்பார். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் எதற்கு தமிழ்நாட்டில் வந்து தேர்தலில் நிற்கிறார்? நாங்கள் போராடி பெற்ற தமிழ்நாடு என்ற வார்த்தையை தமிழகம் என்று தமிழ்நாடு என்று கூறுவதற்கு ஆளுநருக்கு என்ன அருகதை இருக்கிறது? தமிழ்நாட்டின் உரிமைகளையும் நிதியையும் பறித்து கொண்ட பாஜக அரசால் தமிழகத்திற்கு எந்த திட்டமும் வராது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் எந்த நிவாரணமும் வராது. இந்தி மொழியை தேசிய மொழி என கூறிக்கொண்டும் நம் மீது திணித்த பிரதமருக்கு தேர்தல் வந்தவுடன் பிரதமருக்கு தமிழ் மீது பற்று வந்துள்ளது. தேர்தலுக்கு பிறகு பிரதமர் MODI ஃப்ரீயாக இருப்பார். அப்போது தமிழக முதலமைச்சர் அவருக்கு ஒரு நல்ல தமிழ் ஆசிரியரை அனுப்பி வைத்து தமிழ் கற்றுக் கொடுப்பார். தமிழ் கற்றுக்கொண்ட பிறகாவது தமிழர்களின் உணர்வுகளை பிரதமர் MODI புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் பேசியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தல் களம் தற்போது சூடு பறந்து வரும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளராக ஜெகத் ரட்சகன் போட்டியிடுகிறார். இவருக்கு எதிராக திமுகவினரே போராட்டத்தில் ஈடுபட்டது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ளது.
நெமிலி கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் ஜெகத் ரட்சகன் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். அப்போது பல்லூர், இலுப்பை தண்டலம், கீழ்வெங்கடாபுரம் உள்ளிட்ட கிராமங்களுக்குள் நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளரும் நெமிலி ஒன்றிய குழு தலைவரான வடிவேலுவுடன் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் ஊருக்குள் வரக்கூடாது, வந்தால் நாங்கள் தேர்தலை புறக்கணிப்பு செய்வோம் என்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார்கள். அதனால் சில கிராமங்களுக்கு செல்வதை வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் தவிர்த்து வந்தார். ஆனாலும் பல்லூர் கிராமத்துக்கு வாக்கு சேகரிக்க நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேலுவுடன் வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் சென்றார். அப்போது ஊருக்கு வெளியே தயாராக நின்றிருந்த திமுகவினர் கையில் கருப்பு கொடி மற்றும் கருப்பு பலூன்களை வைத்துக் கொண்டு நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேலுடன் வேட்பாளர் வந்தால் அவரை ஊருக்குள் விடமாட்டோம் என கோஷங்களை எழுப்பினார்கள். இதன் காரணமாக அந்த இடம் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. இந்த நிலையில் இருந்தபோதும் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் ஒன்றிய செயலாளருடன் ஊருக்குள் பிரச்சார வாகனங்களுடன் செல்ல முயன்றார். அப்போது திமுகவினர் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அங்கிருந்த போலீசார் கோஷங்கள் எழுப்பியவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த முயன்றார்கள். மேலும் அவர்கள் வைத்திருந்த கருப்பு கொடி, கருப்பு பலூன்களை பிடுங்கி கீழே எறிந்தார்கள். இந்த பதற்றமான சூழ்நிலைக்கு மத்தியில் வேட்பாளர் ஜெகத் ரட்சகன், நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேலு மற்றும் நிர்வாகிகள் பல்லூரில் வாக்கு சேகரித்துவிட்டு அங்கிருந்து திரும்பினார்கள். அப்போதும் திமுக நிர்வாகிகள் இங்கு திமுக படுதோல்வி அடையும் என்று கோஷம் எழுப்பினார்கள். திமுக வேட்பாளருக்கு எதிர்ப்பு தொடர்பாக அந்த பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி கூறும்போது, நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேலுவுடன் வேட்பாளர் எங்கள் கிராமத்துக்குள் வரக்கூடாது, நாங்கள் தேர்தல் வேலை செய்ய மாட்டோம், தேர்தலை புறக்கணிப்போம், கோயில் தர்மகர்த்தா மற்றும் அனைத்து வேலைகளையும் எதிர்க்கட்சியினருக்கு அவர்கள் தருகிறார்கள், கட்சியினரை அவர் மதிப்பதில்லை என ஆவேசமாக தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.